அனைவருக்கும் வணக்கம். trb physics சேனலை முதன் முறையாக பார்க்குறதா இருந்தால் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, நேற்று நடந்த கேஸ் பற்றி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த Bt/brte job appointment தொடர்பான அந்த வழக்கு தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இப்போது பதிமூணுலேருந்து இத்தனை வருட காலமாக தேர்வு எழுதி காத்திருந்து மறுபடியும் அதற்கான ஒரு நியமன தேர்வும் எழுதி வெற்றி பெற்று பணிக்காக காத்திருப்போர் எத்தனை பேர் இருக்காங்க? ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. மூவாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் வந்து பாஸ் பண்ணி அந்த ஜாப்புக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ கேஸ் மேலே கேஸ் வந்து போட்டுட்ருக்காங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா ஒரு புதிய கேஸ் வந்து வந்திருக்கு. அதாவது நாலாம் தேதி நாலு ரெண்டு இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வந்து சிங்கிள் பெஞ்சில் வந்து நீதி அரசர்கள் சுப்பிரமணியம் மற்றும் ராஜசேகர் இவங்க ரெண்டு பேர் தலைமையில் இந்த கேஸ் வந்து நடந்திருக்கு. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னாலும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படிங்கிறது முக்கியம், கட்டாயம் அப்படிங்கிறது கொண்டு வந்திருக்காங்க. அதில் பாஸ் பண்ணால் தான் அவங்க அவங்களோட மெயின் பேப்பர் வந்து கரெக்ஷன் பண்ணுவாங்க. இது வந்து ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஸோ இதில் வந்து ஏராளமானவர் வந்து வெற்றி அடையலை, அதில் ஃபெயில் ஆகிட்டாங்க. ஐம்பது மார்க்கு வந்து எடுக்க முடியா ஐம்பதுக்கு முப்பது மார்க் எடுக்கணும். அந்த முப்பது மார்க்கும் எடுக்க முடியாமல் நிறையா பேர் ஃபெயில் ஆகி அவங்க வந்து எக்ஸாமில் இருந்து அவங்க எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. இப்போ என்னென்னா அவங்கெல்லாம் சேர்ந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை வந்து இது பண்ணணும், அப்படி கேன்சல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. சரி, கேஸ் போட்டதோட அவங்க நிற்கலை. கேஸ் போடுறது உங்களோட உரிமை, உங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும், இந்த மாதிரி நாங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கோம், ஸோ இதில் மார்க் கம்மினால அதை வந்து கரெக்ஷன் பண்ணாமல் எங்களுக்கு ஃபெயில் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கேஸ் போட்டிருக்காங்க. சரி, அது மற்றவங்களுக்கும் வந்து ஜாப் வந்து வழங்கக்கூடாது அப்படிங்கிறது தடை ஏன் கொடுத்துருக்காங்க, ஸ்டே வாங்கியிருக்காங்க. அப்போது பாஸ் பண்ணவங்க எல்லோரும் என்ன பண்ணுறது? இந்த ஒரு வருட காலமாக வந்து எழுதி அந்த வேலைக்கும் போகாமல் இந்த இங்கேயும் இருக்காமல் நிலையாக இல்லாமல் எத்தனையோ பேர் வாழ்வாதாரத்தை இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போது கேஸ் போடுறவங்க ஏன் அதெல்லாம் பற்றி நினைக்க மாட்றாங்கங்கிறது எனக்கு புரியலை. ஸ்டே இப்போது ஸ்டேவும் வாங்கி வச்சுறாங்க, அவங்களுக்கு வந்து போடக்கூடாது அப்படின்னு ஸ்டே வாங்கி வச்சுறாங்க. ஸோ இவங்க வந்து பரவாயில்ல, இவங்களாவது எக்ஸாம் எழுதி தமிழில் வந்து ஃபெயில் ஆகி இருக்கிறவங்க, நம்மளோட இருக்கிறவங்க, அவங்களுக்கும் நம்மளோட கஷ்டம் புரிய மாட்டேங்குது.
அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பணி வந்து நியமனம் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்கிற பணியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் தரப்பில் இருக்க பணியாளர்கள் வந்து எங்களுக்கும் ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. அப்படி கேஸ் போட்டதோடு நிற்காம இந்த Bt/brte நியமன தேர்வு எழுதி அதில் பாஸ் பண்ண ஆசிரியர்களுக்கு வேலை வழங்கக்கூடாது அப்படிங்கிற தடையும் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஏன் ஏன் வந்து இந்த மாதிரி ஒரு வன்மமாக வந்து வழக்கு போடுறாங்க அப்படிங்கிறது தெரியலை. எத்தனையோ பேர் வந்து இந்த எக்ஸாமுக்காக இத்தனை பதிமூணு வருட காலங்கள் வந்து வெயிட் பண்ணி அந்த எக்ஸாம் வந்து மறுபடியும் அதில் உட்காந்து படித்து எத்தனை வயதானவங்க வந்து படித்து எழுதியிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாற்பது வயதுக்கு மேலே தான் மோஸ்ட்லி வந்து இந்த எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணவங்களே இருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து ஐம்பத்தெட்டு வயசுலலாம் கூட இந்த இதில் நீங்கள் அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஐம்பத்தெட்டு வயசு. அந்த வயசில் இந்த நியமன தேர்வுக்காக அந்த சிலபஸையும் எடுத்து படித்து கஷ்டப்பட்டு அவங்களுக்கு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி இந்த மாதிரி செலெக்ஷன் லிஸ்ட்லாம் வந்துட்டு அவங்களுக்கு பணி வழங்கலை அப்படிங்கிறப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் ஆ அப்படின்னு நினச்சி பாருங்கள். அத்த அவங்களோட அந்த கனவு வந்து ஆசிரியராகணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான எண்ணம் அவங்க மனசில் இருந்திருந்தால் தான் இந்த மாதிரி எக்ஸாம் எழுதி இந்த வயசில் வந்து அவங்க பாஸ் பண்ணியிருக்க முடியும். அப்போ அவங்களோட எண்ணங்களுக்கு என்ன மதிப்பு இருக்குது? இப்போ மனிதர்களோட மனித நேயம் வந்து எங்கே போச்சு அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. இது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்காக இந்த வேலையை நம்பி இருந்த வேலையும் விட்டுட்டு இருக்காங்க. சில பேர் வந்து இந்த நவம்பர் முப்பதுக்குள்ளே வந்து வேலை வந்து வழங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையில் இப்போ கூட வேலையை விட்டுட்டு இந்த வேலைக்காக காத்திருப்போரும் ஏராளமானோர் இருக்கும். அப்படி இருக்கும் போல் கேஸ் மேலே கேஸ் வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இதில் வந்து என்ன நியாயம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியலை. புதிய புதிய கேஸ் போட்டுகிட்டே இருக்காங்க. கேஸ் போடுறது அவங்களோட உரிமை அப்படின்னாலும் மற்றவங்களோட உரிமையில் ஏன் கை வைக்கிறாங்க, ஏன் தடை வாங்குறாங்க அப்படிங்கிறதா என்னோட ஆதங்கம் இன்னைக்கு. ஸோ இன்றைக்கி கேஸு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பெஞ்சிலேருந்து டபுள் பெஞ்சுக்கு வந்து வந்திருக்கு. அந்த புதிய த புதிய தடையாணை கொடுத்துருக்காங்க இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் வந்து ஃபெயிலான ஆசிரியர்கள் அனைவரும் அவங்களோட கேஸ் வந்து இந்த பதிமூணு ரெண்டு இருபது இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்திருக்கு. இதில் வந்து நீதி அரசர்கள் வந்து சுப்பிரமணியனும் ராஜசேகர் அவங்க ரெண்டு பேருமே வந்து ஜஸ்டிஸ் வந்து வழக்கு வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் வந்து ஒரே மாதிரி கொடுத்தனால எல்லா கேஸையும் சேர்த்து அது பண்ணியிருக்காங்க. நாற்பது கேசஸ் வந்து இன்றைக்கி பார்த்துருந்தாங்க. அதில் டுவெல் கேசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி பேட்டர்ன் ஒரே மாதிரி இருந்தனால மெர்ஜ் பண்ணி அவங்க வந்து பார்த்துட்டு இந்த வந்து விசாரணை வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ கேஸுங்கிறப்போ நம்மளுக்கு வந்து இந்த இதில் முடிஞ்சிடும், அடுத்த அடுத்த இதில் முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாது. ஒரு தடவை நம்ம கேஸ் போட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதோட முடிவு நம்ம கையில் கிடையாது. அப்படி தான் பார்த்திங்கன்னா இந்த பதிமூணு ரெண்டு இருபத்தஞ்சி இன்றைக்கி வந்த வழக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு வந்து கேன்சல் செய்யணும். அது மாதிரி இது இதில் வந்து எங்களுக்கு வந்து நியாயம் வழங்கின பிறகு தான் இந்த Bt/brte எக்ஸாம் எக்ஸாமில் பாஸ் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்ட ஆசிரியர்களுக்கு வந்து பணி வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கேஸ் வந்து மறுபடியும் ஒரு ஹியரிங் போட்டிருக்காங்க. என்னைக்குன்னு பார்த்தா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து இந்த கேஸ் வந்து மறுபடியும் வருது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த கேஸ் எல்லாமே போயிட்டே இருக்குது. அடுத்தடுத்த ஹியரிங்க்கு வந்து மூவ் ஆகிட்டே இருக்குது. ஒவ்வொரு மாதமும் நம்மளுக்கு வந்து இந்த மாதத்தில் வந்து பணி கொடுத்துருவாங்களா, அடுத்த மாதத்தில் வந்து பணி கிடச்சிருமா அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்திலே வந்து நம்மளோட லைஃப் வந்து நகர்ந்துட்டுருக்கு. இது எதை நோக்கி முடியும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எல்லாருமே வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க கடவுளை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இல்லாதவங்க உங்களுக்கு எந்த நம்பிக்கை இருக்கோ அதை வந்து நம்புங்க. ஆனால் கான்ஃபிடெண்ட்டாக ஏதோ கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய எண்ணம். ஏன்னா மற்றபடி நம்ம வேறு ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகவே தெரியுது. நம்ம கடந்து வந்த பாதைகளை பார்க்கும்போது நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன்னா நம்மளும் வந்து மனு கொடுத்து பார்த்துட்டோம். கல்வி அமைச்சர் எங்கே போனாலும் அவர் பின்னாடியே போய் மனு கொடுத்து பார்த்துட்டோம். துணை முதலமைச்சர் அவங்கக்கிட்ட போயும் கூட நம்ம வந்து மனு கொடுத்துட்டோம். முதலமைச்சர்கிட்ட கூட நிறையா பேர் போய் மனு கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம இது மேலே என்ன செய்யணும்? நம்ம நம்ம சக ஆசிரியர்கள் வந்து இதுக்காக நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்ருக்காங்க. நம்மளோட சக ஆசிரியர் அவர்களின் முன்னெடுப்புகளுக்கு எல்லாம் நம்ம ஆதரவு கொடுப்போம், ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படிங்கிறது என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டாக நான் வந்து சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டில் இருந்துட்டு எவ்வளவோ பேசலாம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க களத்தில் இறங்கி நம்மளுக்காக ஒவ்வொரு மூவும் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படிங்கிறப்போ அவங்களோட பணி வந்து அதுக்கு நிகரே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்மளால் முடிந்த உதவிகளை அவங்களுக்கு செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா trb physics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.